திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கரராமேஸ்வர பெருமான் பொன்னார் கழல்களை மனமொழி மெய்களால் பணிந்து போற்றிக் கொண்டு ஞானசம்பந்த பெருமானின் பொன்னார் கழல்களையும் நமச்சிவாய மூர்த்திகளின் பொன்னார் கழல்களையும் முக்கரணங்களால் வழுத்திக் கொண்டு இருபத்தி நான்காவது சன்னிதானத்தை பணிந்து Shaivam.org பொறுப்பாளர்கள் அன்பர்கள் மற்றும் சிவனைய செல்வர்களுக்கு எனது அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள் செல்லலாம். இன்று நாம் சிந்திக்க இருப்பது திருநெல்வாயில் என்ற தலம். இது சிவபுரி என்று அழைக்கப்படும் சோழ நாட்டு வடகரை தலம். திருவேட்களத்தின் அருகில் இருக்கிறது. சுவாமியுடைய திருநாமம் உச்சிநாதேஸ்வரர், உச்சிநாத சுவாமின்னு சொல்லலாம். அம்பாளுடைய திருநாமம் கனகாம்பிகை. தல விருட்சம் நெல்லி. தீர்த்தம் வந்து கோயிலுக்கு எதிரே இருக்குது. கண்வ மகரிஷி வழிபட்ட தலம். ஞானசம்பந்த பெருமானால் பாடப்பெற்ற தலம். கிழக்கு நோக்கிய கோயிலு. ஆஹ் நீராழி மண்டபத்தோட குளம் இருக்கு எதிரில. ஐந்து நிலைகளோடு காட்சி தரக்கூடிய ராஜகோபுரத்தை கடந்து உள்ள போனோம். வழக்கம் போல எல்லாம் விநாயகர், முருகர், பைரவர், பஞ்சலிங்கங்கள், சனீஸ்வரன், ஆஹ் சந்திரன் போன்றவரோட சன்னதி எல்லாம் முடிச்சுட்டு ஆஹ் பள்ளியறையும் பார்க்கலாம், நவக்கிரக சன்னதியும் பார்க்கலாம். துவாரபால தொழுது வாயில கடந்தா வல்ல பக்கம் அம்பாள் சன்னதி நின்ற திருக்கோலம். நடராஜ சபையில அழகா சுவாமி அம்பாளும் தரிசனம், நடராஜர் சிவகாமியும். நேரே வந்து சுவாமி மூலவர் தரிசனம். லிங்க திருமேனி வந்து உயரமும் பருமனும் குறைந்த அமைப்புடையதா இருக்கு. சதுர பீடம் வந்து சுற்றளவுல சின்னதா இருக்கு அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். சரி, அப்போ அந்த அளவிலே இந்த தலத்தை பற்றிய சிந்தனையை நிறைவு செய்து கொண்டு இப்போது பாடலை காணலாம். ஞானப்பால் உண்ட பெருமான் மன்றாடும் ஐயன் திருக்கூத்து கும்பிட்டு திரு கழிப்பாலையை பணிந்து பாடி கொன்றை செம்மாலை வேணி திரு உச்சி மேவி உரை அம்மானை பாடிய அறந்தமிழ் பதிகம் என்று பதிக வரலாறு நமக்கு எடுத்து காட்டுகிறது. இப்போது முதல் பாடல். புடையினார் புள்ளிகால் பொருந்திய மடையினார் மணிநீர் நெல்வாயிலார் நடையின் நால்விரல் கோவணம் நயந்த உடையினார் எமது உச்சியாரே என்பது பாடல். புடையின் அப்படின்னா வயலுக்கு வயலுக்கு பக்கத்துல, ஆறுனா பொருந்தியன்னு ஏற்கனவே நம்ம பார்த்திருக்கோம். புள்ளி அப்படிங்கிறது நண்டை குறிக்குது, கால்ங்கிறது வாய்க்கால குறிக்குது. அடுத்து மடையின் அப்படிங்கிறது அந்த நீர்லாம் ஓடும்ல அந்த மடையை குறிக்குது. அதற்கு அடுத்தாற் போல ஆஹ் நடை ரெண்டா, அந்த மூணாவது வரியில நடைனா ஒழுக்கத்தை குறிக்குது. சரி, அதற்கு அடுத்தா போல ஆஹ் நயந்து அப்படிங்கிறது விரும்பி, உடையினார்னா உடையை உடுத்தவர்ங்கிறது பொருள். உச்சியார் அப்படிங்கிறது இந்த தலத்தோட இறைவன் திருப்பேன்னு பார்த்தோம். நெல்வாயிலார், உடையினார், அதெல்லாம் இறைவனை குறிக்கக்கூடிய சொற்கள் தான் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப வயல் பக்கங்கள்ல நண்டுகளை உடையதும் வாய்க்கால்களை அடுத்துள்ள நீர்மடையில நீலமணி போன்ற தெளிந்த நீரை உடையதுமான நெல்வாயில் இறைவர் ஒழுக்கத்திற்கு காட்டாக நால் விரல் அளவுள்ள கோவண ஆடையை அணிந்தவர். அவர் எம் முடிமேல் திகழும் மாண்பினர். சுவாமி எங்க இருக்காருன்னா எம் உச்சியாரே. இந்த பதிகத்துல மகுடமே அதுதான், எமது உச்சி. சுவாமி எங்க இருக்குன்னு கேட்டா என் உச்சியில தான் இருக்காரு அப்படின்னு அழகா நம்ம சொல்லலாம். ஆஹ் கண்ணுல இருக்காரு, மனசுல இருக்காரு, அதாவது நெஞ்சில, நெஞ்சம் உமக்கே இடமாக கொண்டேன் இதெல்லாம் சொல்லுவோம் இல்லையா? அது மாதிரி இதுல வந்து என்னோட உச்சியில இருக்கார், சகஸ்ர தலத்துல இருக்கார் அப்படின்னு எடுத்துக்கலாம். சரி, இனி இரண்டாம் பாடல். வாங்கினார் மதில் மேல் கணை வெள்ளம் தாங்கினார் தலையாய தன்மையர் நீங்க நீர நெல் வாயிலார் தொழ ஓங்கினார் எமது உச்சியாரே அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. முப்புறங்கள் இருக்கு இல்லையா, அது மேல கணை தொடுக்க வில்லை வளைத்தவர் இல்லையா. மதில் மேல் அப்படிங்கிறது திரிபுரத்து மதில் மீதுங்கிறத குறிக்குது. கணை அப்படிங்கிறது பானத்தை குறிக்குது. வாங்கினார் அப்படிங்கிறது வில்லை வளைத்தார், வளைத்து எய்தார் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அதுக்கடுத்தால வெள்ளம் தாங்கினார், அதாவது கங்கையை ஜடையில தாங்கியிருக்கார் இல்லையா, அங்கேருந்து பெருக்கெடுத்து வந்தது ஆகாயத்துல இருந்து, அந்த ஆகாய கங்கையை ஜடையில அடக்கிட்டாரு. ஆஹ் வெள்ளம் தாங்கி அப்படிங்கிறது சுவாமிக்கு ஒரு திருநாமம், வெள்ளம் தாங்கினார் அப்படிங்கிறது ஒரு திருநாமம் தான். சரி, அதுக்கு அடுத்தால என்ன சொல்றாரு? தலையாய தன்மையர், அதாவது எல்லா மேலான குணங்களும் உடையவர். அதான் பரமேஸ்வரன், பரமன், ஆஹ் பரமசிவன் என்றெல்லாம் அவரை நம்ம சொல்றோம். அதற்கு அடுத்தால என்ன சொல்லியிருக்கு? ஆஹ் நீங்கு நீர் இல்லையா அப்படின்னு சொல்லியிருக்கு. ஓடக்கூடிய நீரை உடைய நெல்வாயில்ங்கிற தலத்தை உடையவர். அவர் என்ன செய்யறாரு? நாம் தொழுமாறு புகழால் ஓங்கி விழுந்த, ஓங்கினார் அப்படிங்கிறது புகழால் ஓங்கியவர். அவர் எம் முடியின் மேல் விளங்கக்கூடிய மாண்பினர் அப்படின்னு கொடுத்திருக்கார்.
சரி, அப்போ அதற்கு அடுத்தாற் போல மூன்றாவது பாடல். நிச்சல் ஏத்து நெல்வாயிலார் தொழ இச்சையால் உறைவார் எம் ஈசனார் கச்சையாவதோ பாம்பினார் கவின் இச்சையார் எமது உச்சியாரே என்பது பாடல். இச்சன்னா என்னது? நித்தல். சுவாமி அங்கு தினந்தோறும் வழிபடணும் இல்லையா? நன்று நாள்தோறும் நம்பினை போயரும் இல்லையா அப்படின்னு தானே சொல்றாங்க. அதனால நாள்தோறும் நாம் ஏத்தவும் தொழவும் செய்யணும். ஏத்துதல் இல்லையா அப்படிங்கிறது பாடுறது வாக்கோட பணி, தொழுதல் அப்படிங்கிறது காயத்தோட பணி. இந்த ரெண்டு சொன்னதால மனசையும் சேர்த்துக்கலாம். அப்போ ஒரு முக்கரண வழிபாட்டை இந்த பாடல் நமக்கு உணர்த்துகிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சு கொள்ளலாம். அப்ப அப்படி பெருமானை நாம் ஏத்தவும் தொழவும் நெல்வாயிலில் அவர் வந்து என்ன செய்யறாரா, விருப்பத்தோடு அங்க விளங்குகின்றார். இச்சைனா விருப்பம், நம்முடைய இச்சைக்காக சுவாமி அங்க இருக்கிறார் இல்லையா? சுவாமிக்கு வந்து இச்சா சக்தியை உடையவர். இச்சை உயிர்க்கு அருள் நேசம் ஆகுங்கிறது சித்தியார் கருத்து, எண்பத்தி மூணாவது பாடல்ல சொல்லப்பட்டிருக்கு. சரி, ஆக அந்த பெருமான் உயிர்களுக்கு இச்சை உண்டாத பொருட்டு தான் இச்சா சக்தியோடு விளங்குகின்றார். அவர் எங்கே இருக்கிறார் என்றால் பாம்பை கச்சையாக அணிந்து கொண்டு எம் உச்சியின் மேல் விளங்கக்கூடிய மாண்பினர் என்று அழகாக எடுத்து சொல்லி இருக்கிறார். சரி, இனி நான்காம் பாடல். மறையினார் மழுவாளினர் மல்கு பிறையினார் பிறையோடி இலங்கிய நிறையினார் நெல்வாயில் தொழும் இறைவனார் எமது உச்சியாரே என்று சொல்கிறார். மறை வேதங்களை எல்லாம் அருளியவர், மழுவாகிய வாளினை உடையவர், அடுத்து ஜடையில் பொருந்திய பிறையை உடையவர் சந்திரசேகரமூர்த்தி. அது மட்டும் இல்லாம எப்படி இருக்காராம், ஆஹ் இலங்கிய நிறையினார் இல்லையா அப்படின்னு சொல்றார் இடத்துல. அதாவது வானளாவ வளர்ந்து நிறைந்து விளங்கக்கூடிய நெற்பயிர்கள் விளை விளையக்கூடிய வயல்கள் வயல்களை வாயிலில் உடையதால் நெல்வாயில் பெயர்பட்ட இந்த தளத்துல எழுந்தருளி இருப்பவர். அது மட்டும் இல்ல, பாடல் அப்புறம் எப்படி முடியுது, நான் தொழும் இறைவனார் எமது உச்சியாருன்னு சொல்லியாச்சு இல்லையா? நம்மால் தொழத்தக்க இறைவர் என்னுடைய முடிவிசை திகழ்பவர் என்று மிக அழகாக எடுத்து காட்டி இருக்கிறார் என்று நம்ம பார்க்கிறோம். சரி, ஆக நிறையினார் அப்படின்னா அந்த கற்புடைய கங்கா தேவியை உடையவர் அப்படின்னு ஒரு பொருள் கொடுத்துக்கிடலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
சரி, இப்போது நான்காம் பாடல் முடிந்தது. இனி ஐந்தாம் பாடல் இல்லையா? ஆமா. ஆக அந்த நான்காம் பாடலின் கருத்தை இப்போது சிந்தித்தாயிற்று. இனி ஐந்தாவது பாடல். விருத்தனாகி வெண்ணீர் பூசிய கருத்தனார் கனலாட்டு உகந்தவர் நிறுத்தனார் நெல்வாயில் மேவிய ஒருத்தனார் எமது உச்சியாறு என்பது பாடல். விருத்தன் என்றால் நமக்கு தெரியும் முதியவர் என்று. விருத்தனாகி பாலனாகி அதெல்லாம் படிச்சிருக்கோம் நம்ம. அதனால சுவாமி வந்து ஒரு முதியவராக திரு வெந்நீர் அணிந்துள்ள தலைவர் இல்லையா அப்படின்னு அழகா கருத்தர் அப்படிங்கிறது தலைவர். நாவுக்கரசர் பெருமானும் கருத்தன் என்று அழகாக இதே சொற்றொடரை வைத்து ஆஹ் பதிகம் பாடி தந்திருக்கிறார். அடுத்து என்ன சொல்லியாச்சு? கனலாட்டு அப்படின்னு சொல்றாரு. கனலாட்டு உகந்தவர். அப்படி கனலாட்டுனா தீயில் ஆடல். சுவாமியே நெருப்பு வண்ணமா இருப்பாரு, கையில நெருப்ப வச்சிருப்பாரு. ஆஹ் அதனால அவருக்கு நெருப்பை பத்தின ஒரு அச்சம் கிடையாது. அதனால அழகா கனலாட்டு உகந்தவர் அப்படின்னு சொல்றார். தீ தீயில ஆடுறத ரொம்ப விரும்புபவர் அப்படின்னு சொல்றார். அப்புறம் நிறுத்தனாங்கிறது சுவாமி நடனம் ஆடுற, நிறுத்தம்ங்கிறது நடனத்தை குறிக்கும், நாட்டியத்தை குறிக்கும். சுவாமி நடனம் புரிவதால் அதை சொல்லியிருக்கிறார். அடுத்து நெல்வாயில்ங்கிற தலத்துல விளங்கக்கூடிய ஒருவர் என்னும் பெயருக்கு உரியவர். ஒருவர் அல்லது ஒருத்தனார் அப்படின்னா தனி முதல்வர், அவருக்கு ஈடா இணைய வேற யாரும் கிடையாது. மற்றாரும் தன்னொப்பார் இல்லாதானை என்று அழகா சொல்லலாம். அவருக்கு நிகர் அவர்தான், அவருக்கு நிகரா வேற யாருமே கிடையாது அப்படின்னு அழகா சொல்றாரு. உகந்தவர்னா விரும்பியவர்னு அர்த்தம். அந்த நிறுத்தனார் அப்படிங்கிறது கூத்தன் இல்லையா? கூத்தாடுறதுனால கூத்தன், ஆனந்த கூத்தன், தில்லை கூத்தன் அப்படின்னு அழகா சொல்லிக்கிடலாம். சரி, ஆக ஆஹ் பெருமான் வந்து முதியவராக திரு வெந்நீர் அணிந்து சிறப்பாக தலைவராக திகழ்பவர், தீயில் ஆடுவதை உகந்தவர், நடனம் புரிபவர், ஒருவர் என்னும் ஒருவர் காண்க அந்த மாதிரி ஒருத்தனாராகவும் இருப்பவர். அவர் வேற எங்கோ இல்லை, என்னோட உச்சியில, என்னோட தலையின் உச்சியில் இருக்கிறார். கைலாயத்து உச்சி உள்ளான் காளத்தியான் அவன் என் கண்ணுள்ளானேன்னு ஒரு பாடல்ல வருது. கைலாயத்துல உச்சியில இருக்கக்கூடியவர் தான் நம்ம உச்சியிலே இருக்காரு அப்படின்னு நம்ம புரிந்து கொள்ள. சரி, இனி ஆறாவது பாடல். காரினார் கொன்றை கண்ணியார் மல்கு பேரினார் பிறையோடு இலங்கிய நீரினார் நெல்வாயிலார் தொழும் ஏறினார் எமது உச்சியாரே என்பது பாடல். கார் அப்படிங்கிறது கார்காலத்தை குறிக்கிறது. அப்ப காரினார் கொன்றை அப்படிங்கிறது கார்காலத்தில் மலரக்கூடிய கொன்றை மலரை குறிக்கிறது. ஆஹ் அதை வந்து அழகா அதை வந்து கண்ணி அப்படின்னு சொல்லும்போது அதை அழகா தொடுத்து ஒரு பக்கமா தொடுத்து சூடி இருக்காரு. அடுத்து ஆஹ் நிறைந்த புகழை உடையவராகவும் பெருமான் திகழ்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். நிறைந்த பேரினார் வருது இல்லையா, மல்கு பேரினார்ங்கிறது நிறைந்த பெயர் உடையார். பெயர்னா என்னது? புகழ் தான். இப்ப நிறைய புகழ் உடையவர் பெருமான். அது மட்டும் இல்லாம பிறை சூடி விளங்கக்கூடிய இயல்பினராக இருக்கிறார். நெல்வாயில்ங்கிற தலத்துல உரைகின்றார். நாம் தொழத்தகும் அழகரா இருக்கார். ஏறினார் ஒரு சொல் வருது இல்லையா, அது வந்து அழகர் அப்படிங்கிற பொருள் தருது. சரி, ஆஹ் அப்படிப்பட்ட பெருமான் எமது உச்சியில் விளங்குகின்றார் என்று எடுத்து காட்டுகிறார். சரி, நீரினார் என்பது கங்கையை ஆஹ் ஜடையில வச்சிருக்கார் இல்லையா, அதை குறிக்குது. ஆமா, இலங்கியன விளங்கியன அர்த்தம். சரி, இப்போது ஆறாவது பாடல் நிறைவு பெற்றது. இனி ஏழாவது பாடல். ஆதியார் அந்தம் ஆயினார் வினை கோதியார் மதில் கூட்டு அழித்தவர் நீதியார் நெல்வாயிலார் மறை ஓதியார் எமது உச்சியாரே என்பது பாடல். இப்ப உலகத்துக்கு ஆதியும் அந்தமுமாக அவர் இருப்பாரு, அவருக்கு ஆதி அந்தமும் கிடையாது. அடுத்து வினை கோதியார் அப்படின்னா குரோதமான செயல்களை புரிந்த அந்த குரோதத்தை தான் கோதி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. குரோத வினையை உடையவர்கள் திரிபுரத்து அசுரர்கள். குரோதிங்கிறது அவரோட திரிபுதம், கோதிங்கிறது. சரி, அப்போ அந்த குரோதமான செயல்களை எல்லாம் செய்த அசுரர்களோட மகிழ் கூட்டங்களை எல்லாம் அழித்தவர் திரிபுர சம்ஹாரம் மூர்த்தி. அதை சொல்லிட்டு நீதியை உடையவர் இல்லையா, நெல்வாயில் அப்படிங்கிற தலத்துல எழுந்தருளி இருப்பவர். மறை ஓதியான்னு எப்போதும் வேதங்களை ஓதிக்கொண்டு இருப்பவர். அந்த பெருமான் என்னுடைய உச்சியில் உரைகின்றார் என்று மிக அழகாக எடுத்து காட்டியிருக்கிறார். இனி எட்டாவது பாடல்.
ஆஹ் பற்றினார் அரக்கன் கையிலையை ஒற்றினார் ஒரு கால் விரல் உற நெற்றியார் நெல்வாயிலார் தொழும் பெற்றியார் எமது உச்சியாரே அப்படின்னு சொல்றார். அந்த பெருமானுக்கு ஒரு சிறப்பு. பெற்றினா தன்மை, நெல் வாயிலார் தொழும் பெற்றியார் அப்படின்னு அழகா சொல்லிருச்சு. சரி, இப்ப என்ன சொல்லுது? கையிலை மலையை பற்றி எடுக்க முற்பட்ட ராவணன் தான் பற்றினா அரக்கன் அப்படின்னு சொல்லி அவனைதான் ராவணனை தான் சொல்லி அவனை ஒற்றினார் அப்படின்னு சொல்றார் இல்லையா? அவர் ஒரே ஒரு கால் விரலை பொருத்தி அவன் தலை முழுவதும் அடரும்படியாக ஒற்றியவர். நம்ம ஒற்றணும்னா ஒரு சின்ன இடத்துலதான் இருக்கும். சுவாமி வந்து எல்லா பக்கமும் வியாபகமா இருக்கக்கூடியவர். அதனால அவர் சர்வ வியாபகமா இருக்கிறதுனால அவரை அவனோட தலைகள் முழுவதும் அடரும்படியாக பாத்திரத்துல ஒரே ஒரு விரலால அவனை அடர்த்தார், ஒற்றினார் அப்படிங்கிறதையும் சொல்லி, அவர் நெல்வாயில் என்ற தலத்தில் விளங்குபவர். அது மட்டும் இல்ல, நாம் தொழும் தன்மையர், நம்ம வழிபாடு செய்யக்கூடிய ஒரு தன்மையை உடையவர் என்பதை சொல்லி அவர் எங்கே இருக்கிறார் என்றால் எம்முடைய நெற்றியில் இருக்கிறார், உச்சியில உள்கிறார் அப்படிங்கிறதை சொல்லி, சரி, அதுக்கு அடுத்தாற் போல இந்த ராவணன் இல்லையா, ஆஹ் நெற்றியார்னு வருது இல்லையா, கால் விரல் உற நெற்றியார்னு வருது இல்லையா, அந்த நெற்றிங்கிறது ராவணனுடைய உச்சியை குறிக்குது. ஆர் அப்படின்னா பொருந்துன்னு நமக்கு தெரியும். சரி, அவர் வந்து பெற்றியா, பெற்றினா தன்மை, அப்ப தன்மையை உடையவர் அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப ஒரு கால் உர உர நெற்றி ஆற ஒற்றினார் அப்படின்னு அதை நம்ம இயைத்து படித்தால் அது பொருள் நமக்கு விளங்கும். சரி, ஆக இனி ஒன்பதாவது பாடல். நாடினர் மணிவண்ணன் நான்முகன் கூடினார் குறுகாத கொள்கையர் நீடினார் நெல்வாயிலார் தலை ஓடினார் எமது உச்சியாரே என்பது பாடல். சரி, அது என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த பாடல்ல நமக்கு என்ன, அதாவது நீலமணி போன்ற நிறத்தினனாகிய திருமாலும் நான்முகனும் தேடி தேடி குறுக முடியாத இயல்புடையவராக ஏரி உருவோடு அழல் வண்ணராக நீண்டு நின்றவர், நீடினார்னா நீண்டு நின்றவர் அப்படின்னு நமக்கு சொல்லப்பட்டது.
நாடினார் அப்படின்னா விரும்பினவர் அப்படின்னு பொருள். ஆஹ் இன்னொரு பொருள் தேடியதையும் அது குறிக்கும். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தேடினாங்கல்ல, அதையும் குறிக்கும். மணிவண்ணன் அப்படிங்கிறது திருமால குறிக்குது. அவர் நிறமே நீல வண்ணம், அதனால மணிவண்ணன் அப்படின்ட்டு. சரி, அடுத்து என்ன சொல்றாரு? ஆஹ் கூடினார்னா கூடி குறுகாத கொள்கையர் இல்லையா, அதாவது நெருங்காத கொள்கையர் என்று அழகா எடுத்து சொல்லி, நீடினார்னா ஜோதி பழம்பு அப்படியே நீண்டாரு அப்படிங்கிறதையும் சொல்லி, தலை ஓடினார், ஓடுங்கிறது பிரம்ம கபாலத்தை குறிக்குது. கையில பிரம்ம கபாலத்தை வச்சிருப்பார்ல, அது சொல்லுது. அப்போ நீலமணி போன்ற நிறத்தை உடைய திருமாலும் நான்முகனும் தேடி கூடி குறுக முடியாத இயல்புடையவராக எரிபோல் மேனி பிரானாக நீண்டவர், நெல்வாயிலில் எழுந்தருளி இருப்பவர், பிரம்ம கபாலத்தை கையில் உடையவர், அவர் எங்கிருக்கிறார்? எனது உச்சியில் இருக்கிறார் என்று சொல்லியிருக்கிறார். இனி பத்தாம் பாடல். ஆஹ் உண்டமன் துவர் கூரை மூலர் சொல் பண்டமாக வையாத பண்பினர் விண்தயங்கு நெல் வாயிலார் நஞ்சை உண்ட கண்டர் எமது உச்சியாரே. குண்டர்களாகிய சமணர்களும் துவர் ஏற்றிய ஆடையை அணிந்த மூடர்களாகிய பௌத்தர்களும் சொல்லக்கூடிய சொற்களை பொருளாக கொள்ளாத பண்பினர். வானளாக உயர்ந்திருக்கக்கூடிய இல்லையா, விண் தயங்குன்னு சொல்லியிருக்கு இல்லையா, வானளாக உயர்ந்துள்ள நெற்பயிர்கள் நிறைந்த நெல்வாயில்ங்கிற தலத்தில் விளங்கக்கூடிய பெருமான் எங்கே இருக்கிறார்? எனது உச்சியின் மேல் இருக்கிறார் அப்படின்னு அழகா அதுல எடுத்து சொல்லியிருக்கார். கூரைன்னா ஆடை, துவர் கூரைன்னா துவர் பேரிய ஆடை அப்படின்னு பொருள். சரி, அடுத்து இது நஞ்சை பத்தி சொல்றதுனால நம்ம இந்த பாட்டை பிரதோஷ நேரத்துல கந்த புராணத்துல படிச்சுக்கலாம். இனி நிறைவு பாடல். ஆஹ் நென்பயங்கு நெல்வாயில் ஈசனை சண்டை ஞான சம்பந்தன் சொல்லிவை பண் பயன் கொள பாட வல்லவர் விண் பயன் கொளும் வேட்கை ஆளரே என்பது பாடல். ஆஹ் நெண்டு அப்படிங்கிறது நண்டு அப்படிங்கிறத குறிக்கும். சரி, அப்போ நெல்வாயில்ங்கிற தலத்துல நட்பு கொண்டு விளங்கக்கூடிய ஈசனை சண்பை பதி, அதாவது சண்பைங்கிறது சீகாழியை குறிக்கும். அந்த தலத்தில் தோன்றிய ஞான சம்பந்த பெருமான் பாடிய, அதான் சொல்லி வேற, அது வந்து பாமாலை இல்ல சொல் மாலை. அத என்ன செய்யணுமா, இந்த பதிகத்தை பண்ணின் பயன் கொள்ளுமாறு பாடி யாரெல்லாம் வழிபட வல்லவர்களோ அவர்களுக்கு வீட்டுலக இன்பத்தை அடையக்கூடிய வேட்கை இருக்கும் என்று சொல்லி இருக்கிறார். சரி, அடுத்து அஹ் விண் அப்படிங்கிறது விண் பயன் கொள்ளும் வருது இல்லையா, அதுதான் வீட்டுலகத்தை குறிக்குது. அடுத்தால எப்படி இந்த விருப்பத்தை ஆள்பவர் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். ஒரு அருமையான ஒரு பதிகம். இந்த பதிகத்தை நாம் பாராயணம் செய்ய வேண்டும். பெருமான் நமது உச்சியின் மேல் இருக்கின்றார் என்ற ஒரு உன்னதமான ஒரு கருத்தை நமக்கு மிக தெளிவாக எடுத்து காட்டி இருக்கிறார். அதாவது தேடி கண்டு கொண்டேன் திரு மாலோடு நான்முகனும் தேடி தேடோனா தேவனை என்னுடைய தேடி கண்டு கொண்டேன்னு அப்பர் சுவாமி சொல்லுவாரு. அது மாதிரி இவரும் சுவாமி என்னோட உச்சியில இருக்காரு என்று மிக அழகாக நமக்கு எடுத்து காட்டியிருக்கிறார். இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் போன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் மூங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்று கூறிக்கொண்டு இந்த சிந்தனைக்கு இதுகாரும் உறுதுணையாக இருந்த திருவருளுக்கும் குருவருளுக்கும் ஆஹ் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து அரும்பாடுபட்டு இதனை பதிவு செய்து ஒளிபரப்பிக் கொண்டிருக்கும் சைவம் டாட் ஆர்க் பொறுப்பாளர்களுக்கும் அன்பர்களுக்கும் மற்றும் ஆர்வமுடன் செவிமடுக்கும் சிவனையை செல்வர்களுக்கும் எனது நன்றிகளை உரித்தாக்கி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா, சித்சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.